சொல்லுங்க அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு எனக்கு விரோதமாய் வருகிற சாத்தான் ஒரு நாள் ஏற்கனவே என்னை ரட்சித்தவருக்கு முன்பு தோற்றவன். இதுதான் சொன்னார், என்னில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும்படி இதை உனக்கு சொல்றேன். என்றைக்கு உன் குடும்பத்தை அழிக்க நினைக்கிற சத்துரு எனக்கு முன்னே தோற்றவன். என் நாமத்தில் நில், அவன் உனக்கு முன்னேயும் தோற்று போவான். என் கிருபையில் நில், அவன் உனக்கு முன்னேயும் தோற்று போவான். என் அபிஷேகத்தில் நில், அவன் உனக்கு முன்னேயும் தோற்று போவான். எனக்கு முன் அவனால் நிற்க முடியவில்லை ஆனால் என்னை பெற்றுக்கொண்ட, என்னை தரித்திருக்கிற என் பிள்ளைக்கு முன்னும் அவனால் நிற்க முடியாது, நிற்க முடியாது என்று சொன்னார். என்னில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகும்படி இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். பிள்ளைகளே, நான் ஜெயித்தேன், நான் ஜெயித்தேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்படி சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நீங்க வீட்டுக்கு போக முடியாது. அதனால ஜெயித்த பட்டியலை கொஞ்சம் வச்சுட்டு ஒரே ஒரு வார்த்தைக்கு நேரா கவனிப்போம். ஏன்னா வருகையை குறித்து கொஞ்சம் பேசணும், உயிர்த்தெழுதலை குறித்து கொஞ்சம் பேசணும். ஏன்னா இன்னொரு வாட்டி நம்ம பார்க்கறதுக்கு முன்னால நம்ம கண்ணு மூடிருச்சுன்னா எங்க போகணும்னு தெரிஞ்சுக்க வேணாம். ஒண்ணு கூட அவருடைய வருகையோடு ஒன்று இணைந்து பயணிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. அப்ப நீங்க சொல்லலாம், பாஸ்டர் நாங்க எல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களா? ஆமென். கீழே அல்ல மேல போகணும்னு என்னைக்கும் நினை. அல்லேலூயா. நீங்க போகணும்னு கண்டிப்பா நினைப்பேன். ஒண்ணு, இப்ப கூட்டம் முடிஞ்சோன்னு வீட்டுக்கு போகணும். ஆமென். ஏன்னா இங்க அதுக்குள்ள வசதி இல்லை, தங்குற வசதி இல்லை. நீங்க கூட்டம் முடிஞ்சோன்னு வீட்டுக்கு போகணும். தெய்வம் கூப்பிடும் சொர்க்கத்துக்கு போகணும். அதுக்கு இடையில நான் வாரேன் நான் போறேன்னு ஒன்னும் சொல்லிடப்படாது இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நீங்கள் போவதை நான் விரும்புகிறேன். கீழே அல்ல மேலே, கீழே அல்ல.